உறவுகளுக்கு அன்பான வணக்கம். இன்றைய நாள்லையும் வந்து நாங்கள் Sapesan அவர்களுடைய பாடல் தொடர்பாக பார்க்க போறோம். சரிகமப ஜீ தமிழினுடைய ஒரு மிகச்சிறந்த நிகழ்ச்சியாக இப்போ வந்து உலகம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக மாறி இருக்கக்கூடிய நேரத்துல நிறைய பாடகர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டிக் கொண்டு அடுத்தடுத்த சுற்றுகளில் முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஈழத்தில் இருந்து சென்றிருக்கக்கூடிய ஒரு பாடகராக Sapesan தொடர்ச்சியாக நல்ல வரவேற்பை பெற்று வருகிறார். ஒவ்வொரு சுற்றுகளிலும் தனது திறமைகளை மெருகேற்றி கொண்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த வாரம் நடைபெற்ற சுற்று பாடும் நிலா SP Balasubramaniam அவர்களுடைய சுற்றாக இருந்தது. எனவே அவர் குரலில் வந்த பாடல்களை பாடக்கூடிய சுற்றாக இருந்த நேரத்தில் தான் சபேஷனுக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பு கிடைத்தது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாடும் நிலா SPB அவர்கள் தனக்கு பிடித்த மாதிரி தனக்கு பிடித்த பாடல்களை பாடுகிற போது தான் பயன்படுத்தக்கூடிய ஒரு மைக், அந்த மைக்கை முதன்முறையாக இந்த மேடையில் Sapesan தன்னுடைய கரங்களில் ஏந்தி தன்னுடைய குரலில் அவருடைய ஒரு பாடலை, எஸ்பிபியினுடைய பாடலையே பாடுவதற்கான வாய்ப்பு சபேஷனுக்கு கிடைத்தது. மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். SPB அவர்களுக்கு பிடித்த மைக்கை தனக்கு பிடித்த பாடகராக இருக்கக்கூடிய எஸ்பிபியினுடைய பாடல் சுற்றிலே Sapesan தன்னுடைய கையில் எடுத்து பாடுவதற்கான வாய்ப்பு முதன் முதலில் கிடைத்தது. எனவே SPB சரண் அவர்கள் அந்த வாய்ப்பை அவருக்கு வழங்கியிருந்தார் அப்படின்னு சொல்லலாம். எனவே மிக முக்கியமாக இந்த சுற்றிலே வந்து அவர் தம்பிக்கு எந்த ஒரு திரைப்படத்திலே இடம்பெற்ற ஒரு பாடல், காதலின் தீபம் ஒன்று ஏற்றினேனே அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கக்கூடிய இந்த பாடல் எஸ்பிபியினுடைய குரலிலே இசைஞானி இளையராஜாவினுடைய இசையிலே வெளியான பாடல், மிக அற்புதமான ஒரு பாடல். எனவே இந்த பாடலை மிக அழகாக Sapesan பாடியிருப்பார். அது பாடுகிற போது நடுவர்கள், அங்க இருக்கக்கூடிய ஏனைய பாடகர்கள், ஏனைய போட்டியாளர்கள் அப்படின்னு சொல்லி எல்லோருமே வந்து ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள், ரசித்து பார்த்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். எனவே இறுதியாக பாடி முடித்த பிறகு Sapesan சொல்லக்கூடிய விஷயம், எனக்கு பிடித்த ஒரு பாடகர் SPB அவர்கள், எனவே அவருடைய பாடலை நான் பாடியிருக்கிறேன், அதுவும் அவர் பயன்படுத்திய அந்த மைக்கை என்னுடைய கையிலே பிடித்து பாடுவதற்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பது என்னை விட என்னுடைய அம்மா அப்பாவுக்கு மிகப்பெரிய பெருமை. அவங்க சந்தோஷப்படுவாங்க, அதே போல என்னுடைய உறவினர்கள் சந்தோஷப்படுவாங்க, இந்த நாட்டில் இருக்கிறவங்க சந்தோஷப்படுவாங்க, இந்த நாட்டை சேர்ந்த அல்லது வேறு நாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள், தமிழை ரசிக்கக்கூடியவங்க எல்லோருமே வந்து இதை ஒரு சந்தோஷமா எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்றார். முதன் முதல்ல வந்து SPB சரண் அவர்கள்ட்ட தான் இவர் எப்படி பாடினார் அப்படின்னு சொல்லி கேட்கப்பட்டது. சூப்பர்வா பாடினீங்க Sapesan அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்றார். எனவே இந்த முறையும் நல்ல வரவேற்பை பெற்ற ஒரு பாடகராக தன்னுடைய நிலையை நிரூபித்திருக்கிறார். எனவே அடுத்த சுற்றுக்கான வாய்ப்புகள், அடுத்தடுத்த சுற்றுகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னும் இன்னும் சபேஷனுக்கு கூடிக்கொண்டே இருக்கிறது. இன்னும் அடுத்தடுத்த சுற்றுகளிலும் கோல்டன் பெர்ஃபார்மராக தெரிவு செய்யப்பட்டு இறுதிச் சுற்றில் வெற்றி வாகை சூடுவதற்கான வாய்ப்புகள் அவருக்கு இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சியும் பயிற்சியும் அவருக்கு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்பலாம். எனவே வாழ்த்துக்கள் Sapesan, தொடர்ந்து முன்னேறுங்க.